களத்தில் மக்களோடு நிற்கும் அமைச்சர் உதயநிதியை பற்றி பேசவே அருகதையற்றவர் எடப்பாடி பழனிசாமி என்று திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் சேலத்தில் உள்ள தனது வீட்டில் இருந்து எப்போதாவது வெளியில் வந்து முகத்தை காட்டிவிட்டு மீண்டும் வீட்டுக்குள் பதுங்கிக் கொள்வதையே வழக்கமாக வைத்திருப்பவர்தான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி. நானும் இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்வதற்காக திருவாய் மலர்ந்து பேட்டிகள் கொடுப்பார். சட்டமன்ற தேர்தல் தோல்விக்கு பின் மக்கள் மன்றத்தால் நிராகரிக்கப்பட்டு ஒதுக்கி தள்ளப்பட்ட பழனிசாமி தோல்வியை மட்டுமே தனது கட்சிக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கிறார் என்றும் RS Bharathi பேசியுள்ளார். பாஜகவின் மீது அச்சம் கொண்டிருக்கும் அதிமுக அதன் நடவடிக்கையை கண்டிக்காமல் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி போகிற போக்கில் காங்கிரஸ் ஆட்சியின் மீது வீண் பழி சுமத்துகிறார் என்று காங்கிரஸ் MLA Selva Perunthagai குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரம் பிரபல ரவுடி பிரபா கொல்லப்பட்ட வழக்கில் தொடர்புடைய இருவர் மீது போலீசார் இன்று நடத்திய என்கவுண்டரில் இருவரும் உயிரிழந்துள்ளனர். பிரபல ரவுடி பிரபா கொலை வழக்கு தொடர்பாக கொலையாளிகளை போலீசார் தேடிச் சென்றபோது போலீசார் மீது தாக்குதலில் ஈடுபட்டதால் தற்காப்பிற்காக போலீசார் சுட்டதில் ரகுவரன், கருப்பு அசேன் இருவரும் உயிரிழந்தனர். ரவுடிகள் தாக்கியதில் காயமடைந்த போலீசார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எண்ம அடிப்படையில் பயிர் அளவீட்டு பணிகள் டிசம்பர் 28ஆம் தேதி முதல் தொடங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனை அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் உறுதி செய்ய வேண்டும் என்று வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற பாடுபடுவது என்று அக்கட்சி பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பலத்த மழையால் தென் மாவட்ட பள்ளிகளில் ஒத்திவைக்கப்பட்ட அரையாண்டு தேர்வு ஜனவரி 2ஆம் தேதி பள்ளிகள் திறந்ததும் நடத்தப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். மார்கழி மாத திருவாதிரை ஆருத்ரா தினத்தை ஒட்டி ராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோச மங்கையில் மங்களநாதர் சமேத மங்கள நாயகி அம்மன் கோவிலில் பச்சை மரகத நடராஜருக்கு பூசப்பட்டிருந்த சந்தன காப்பு நேற்று களையப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே நடைபெறும் இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர்.
லஞ்ச வழக்கில் கைது செய்யப்பட்ட மதுரை அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி மீது டெல்லி அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்துள்ளது. முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு 4.30 கோடி ரூபாயை நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் வழங்கியுள்ளது. தென் மாவட்டங்களில் நீட்டப்பட்ட நேசக்கரங்கள் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. stalin பெருமிதம் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்கள் மழை வெள்ள நிவாரணப் பணிகளில் தங்களது நேசக்கரங்களை நீட்டினர். அத்துடன் திருச்செந்தூர் விரைவு ரயில் பயணிகளை கிராம மக்கள் அன்புடன் காப்பாற்றினர். இந்த நிகழ்வுகள் மகாத்மா காந்தியடிகள் கூறியதையே நினைவுபடுத்துகிறது. அது அடுத்தவருக்கு உதவுவதில் கரைந்து போனால் வெறுப்புணர்ச்சிகள் தோற்று மானுடம் தழைக்கும் என்பதுதான் என்று தனது முகநூல் பதிவில் முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்துள்ளார். நடிகர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர வேண்டும் என்று தான் விரும்பியதாக அவரின் மனைவி லதா ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள பள்ளிகளில் சாதிய பாகுபாடு பார்க்கப்படுவது இல்லை என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். எண்ணூர் அருகே தொழிற்சாலையில் வாயு கசிவு ஏற்பட்டதில் பொதுமக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. எண்ணூர் அருகே தொழிற்சாலையில் ஏற்பட்ட வாயு கசிவால் 30க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தமிழில் பெயர் பலகை இல்லாத கடைகளின் உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பெயர் பலகைகளில் 50% தமிழ் இல்லாத கடைகளின் உரிமத்தை ரத்து செய்வது உள்ளிட்ட நடவடிக்கைகளின் மூலம் பெயர் பலகைகளில் தமிழ் வாழ்வதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள 42 தொகுதிகளில் பாஜக 35க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெல்லும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அடர்ந்த பனிமூட்ட வானிலையின் போது ரயில்களை இடையூறு மற்றும் காலதாமதமின்றி இயக்கவும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் GPS அடிப்படையில் செயல்படும் 19,700க்கும் மேற்பட்ட ஃபாக்பாஸ் வழிகாட்டி கருவிகள் ரயில் ஓட்டுநர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக ரயில்வே வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மக்களவைத் தேர்தலுக்கு தயாராவது குறித்தும் கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு குறித்தும் பீகார் மாநில நிர்வாகிகளுடன் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, பொதுச் செயலாளர் KC Venugopal, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் ஆலோசனை மேற்கொண்டனர். மேம்பட்ட வானிலை முன்னறிவிப்புகளுக்கு கூடுதல் வானிலை ஆய்வு மையங்களுக்கான தேவை நிலவுகிறது என்று மத்திய புவி அறிவியல் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். பீகாரில் ஒப்பந்த அடிப்படையில் அரசு பள்ளிகளில் பணியாற்றி வந்த 3.5 லட்சம் ஆசிரியர்கள் நிரந்தர அரசு பணியாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர்.